வணக்கம் இல்லையே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் ஸோ எல்லோ எப்போ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான் எப்போதுமே லக்னத்துக்கு பார்க்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதோட வந்து தசா புத்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதையும் நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்ட்டாக வந்து எதிர மாற்றங்களே இருந்து பர்ஃபெக்டாக வரும் வருங்க ஓகேங்களா அது மட்டும் இல்லை முக்கியமான ஒரு விஷயம் எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லோருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணுங்க பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் வந்து பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன் ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் சிம்மராசி ஸோ சிம்மராசி வந்து எப்படி இருக்கும் அப்படின் போது உங்களது ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன் சூரியன் வந்து ஆறில் இருக்கார் ஸோ ஆறில் இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஒரு கடன் கிடைக்கணுங்க கடன் கிடைக்கலையே அப்படின்னு அழிஞ்சிட்டுங்களா ஒரு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ லோன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணிணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் ஒரு முன்னேற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருங்க இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்போது யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தளவு நடக்குதோ அவங்களுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதில் ஒரு பெரிய மைனஸ் என்ன போது கொஞ்சம் வெளியில் பழகும் போதோ பேசும்போதோ கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுங்க ஏன்னா வந்து ஏதாச்சும் நம்ம நல்லது பேச போய் அந்த பயப்பிள்ளைங்க வந்து அதனால் சின்ன விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கும் இதெல்லாம் யாருக்கு போது யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்த நடும் அவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கட்டும் களைகட்டாங்க மற்றபடி வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயம் கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருங்க அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க அதே வரும் இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி வேணும் புதன் ஸோ ரெண்டாம் அதிபதி புதன் வந்து ஐந்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கேதுடைய சாரத்தில் போகும்போது புதிய ஒரு குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தாலும் வாங்கினா அவங்களால் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க ஸோ புதன் கேதுன்னு போதே சில நேரங்களில் வந்து குழந்தைகளுக்காக கடன் வாங்குகிற சூழலை ஏற்படுத்தணும் சில நேரங்கள் வந்து குழந்தைகளுக்கு ஏதாவது சின்னதாக ஒரு நோயோ ஏதோ வந்து அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க ஸோ மற்றபடி வந்து ஆன்மீகம் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் எண்ணங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது ஸோ இதெல்லாம் யார் நடக்கும் அப்படின் போது யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்குலாம் வந்து அந்த ஒரு ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நடப்பதுக்கான அமைப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் அதிபதியான சுக்கரன் மூன்றாம் அதிபதியான சுக்கரன் வந்து நாளில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனையாகி அதனால் ஒரு நல்ல லாபங்கள் அதனால் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க அதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின் போது யாருக்கெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து சுக்கர தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு பழைய சொத்துக்களை வித்து இன்னொரு சொத்து வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கும் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன மன உளைச்சல்கள் ஏற்பட்டு சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாகணும் சம்மா கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்குங்க மற்றபடி ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான குரு ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்குது ஸோ பாதகஸ்தானமாக இருந்தாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து லீகல் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ரொம்ப கவனம் சில பேருக்கு வந்து விசா எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் ஆனால் யாருக்கு கிடைக்குன்னா சிம்ம லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த கிடைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரி விஷயம் விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் மதி ஒன்பது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வாய்ப்பு உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லைனா அவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு புதிய வரவு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ இதெல்லாம் வந்து யாருன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து எனக்கு குழந்தை இல்லைங்க அப்படின்னு இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக ஒரு குழந்தை வருவதற்கான வாய்ப்புன்னு ரொம்ப சிறப்பாக இருங்க அதெல்லாம் யாருக்கு நடக்கணும்போது சிம்ம லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஆறாம் அதிபதி ஏழு ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் இல்லைலாம் வந்து சின்ன சின்ன குறைகள் அதாவது ஒய்ஃப் வந்து ஏதாச்சும் டார்கெட் பண்ணி பேசுறது அது டெய்லி தான் பேசிகிட்ருக்கா கேட்டால் அது நடக்கும் ஏன்னா இதில் வந்து எப்போதுமே வந்து பெண்கள் தான் குறை சொல்கிறாங்க ஆண்கள்லேயும் வந்து அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அதனால் வந்து ஸோ குறைகள் கொஞ்சம் நிறைய காணுவாங்க நீங்கள் இப்படி இல்லை அப்படி இல்லை நான் நினைச்ச மாதிரி நீங்கள் இல்லை இதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தரை வந்து சொல்லிக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மற்றபடி ஏழாம் அதிபதி வந்து எட்டியில் உள்ள ராகுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் டே டு டே லைஃப்பில் வந்து கணவன் மாணவியினுடைய வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அவங்க குடும்பத்தை நீங்கள் திட்டுறது உங்கள் குடும்பத்தை அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமாக யாருக்கு நடக்கும் அப்படின்னு போது யாருக்கெல்லாம் வந்து லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம் தாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் ராகு ஸோ எட்டில் ராகு இருந்து அது புதனுடைய சாரத்தில் போகின்ற ஒரு காலகட்டங்கள் வந்து ராகு வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாக இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து கீது சாரத்தில் இருக்கும்போது இரண்டு எட்டு பதினொன்று போது புதிய வரவுகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கி பார்க்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது பட் இருந்தாலும் வந்து புதன் இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம் ஸோ இப்போ வந்து அஞ்சில் இருக்கும் பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் லிட்டிகேஷன் இருக்குது பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னா இப்போ உட்காந்து ஏதாவது அவுட் ஆஃப் கோர்ட் பேசி கொஞ்சம் வந்து சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கு இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படிங்கிறது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஐந்தில் வந்து செவ்வாயோட இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை சின்ன சின்ன ஒரு மனவேதைகள் கொஞ்சம் வாக்குவாதங்கள் சூடான வார்த்தைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாயாக இருந்து அது செவ்வாய் கேதுடைய சார்ந்த அப்பாகவே அந்த சண்டை தொடர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கின்ற இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கணும் தான் இது மேஜராக நடக்கும் மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது ஏன்னா வந்து செவ்வாய் வந்து கேதுடைய சாதத்தில் போகும்போது அது அஞ்சில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வாக்குவாதங்கள் குழந்தைங்ககிட்ட இருக்கிறது வந்து ஏன்னா அஞ்சுக்கு நாலு போது அந்த வாக்குவாதங்கள் வரும் அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி வந்து பாதக ஸ்தானம் வரும் அப்பாவும் வந்து ஒரு சண்டை சச்சரவுக்குள்ளே கேதுடைய சாரத்தில் போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சில பேர் வந்து ஆன்மீக பயணமாக வெளியூர் போய் இப்போ இறைவனை தரிசித்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மலை கோயில்கள் சில பேர் வந்து போவாங்க சில பேர் வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி பத்தாம் ஆதிபதியான சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்குது ஸோ பத்து நாலு மூணுன்னு போதே சு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களாம் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிடுங்க சில ஒரு ஒன்று ரெண்டு தேதியில் சரியாயிடும் ஸோ எல்லாமே சிறப்பு தான் பன்னிர மற்றும் பதினொன்றாம் அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதியான புதன் ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் கேதுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து என்னென்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் பூரிய சொத்துக்களால் வந்து ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏன்னா வந்து இது வந்து கேது வந்து இரண்டிலிருந்து அதுவும் இரண்டு பதினொன்றில் இருக்கும்போது சொத்துக்களால் ஒரு ஏதாவது லிட்டிகேஷன் கேசஸ் குடும்ப வழக்குகளால் வந்து ஒரு பிளாக் ஆகி நிற்கிறது இந்த மாதிரி விஷயங்களா இருந்ததுன்னா அது வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது புரிய சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஏதாச்சும் கிளாரிட்டி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது இதெல்லாம் வந்து சரியாகணும் எந்த பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர் வழிபாடு ஸோ நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணும்போது இந்த புரிய சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லாட்டி அவுட் ஆஃப் கோர்ட்டில் ஏதாச்சும் உட்காந்து பேசி கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க இதெல்லாம் யாருக்கு போது யாரெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடவது நடப்பதற்கான நடப்பான ரொம்ப சிறப்பாக இருக்கு ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஸோ பன்னிரெண்டாம் பதினா சந்திரன் உங்களுக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய வாய்ப்புகள் கொஞ்சம் நல்ல லாபங்கள் நல்ல சந்தோஷங்கள் குதூகலங்கள் ஸோ நல்ல ஒரு சுற்றுலா மூலயமாக நல்ல சந்தோஷம் குதூகலங்கள் ஏற்படுவதற்கான ஆயுக்கலாம் ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாரம் ஸோ வாரத்தின் கடைசியில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக செலவுகள் இருக்கும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க ஸோ மனதில் இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளவு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் வீக்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின் போது எல்லாருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழர் சனியோன்னும் போது அயோ யோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம் ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்ல அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க எட்டில் வந்து கும்பத்தில் போயிட்ருக்கு சார் சனி சார் ஒன்றும் ஆவாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும் மற்றவங்களெலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும் ரெண்டாவது இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த அந்தரம் நடக்குது பார்த்திங்களா அவங்க எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாடி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாடி சொல்ல போகிறேன் ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மேல வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்து ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போய்ட்டுக்கார் அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார் ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து பதினொன்றில் போய்டுவார் ஸோ எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க அது மாதிரி ஒரு விபரீத ராஜாவும் பார்க்கவே முடியாதுங்க இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும் எங்கேருந்து யார் ஹெல்ப் போடுறது தடாந்து இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு கன உறவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதனால் வந்து போக்கில் எனக்கு வந்து ஏழை சனி வந்துடுச்சு அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுவுகிறது இந்த பத்தில் குரு வந்துருச்சு ஐயோ யோ பத்தில் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னா வந்து ப்ளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க ஏன்னால் மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தி வச்சு தான் நடக்கும் ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும் ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கல் கேல்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி போனாலும் சொல்லிட்டு வரங்கிறத வந்து மைண்டில் வச்சுருக்கோங்க ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்டில் வச்சு அதனால தான் சொன்னால் ராசிக்கு பார்க்குறதோ லக்னத்துக்கு பார்க்கணும்னு சொல்கிறதும் அதுக்காக தான் ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டம ஜென்மகுரு பத்தில் குரு பத்தில் குரு வந்தால் தொழிலை விட்டுட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா யாருக்காச்சும் அந்த இப்போது எட்டில் சனி இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் இப்போ எட்டில் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குதுன்னு வச்சுக்கோமே சில பேருக்கு ஜனநகால ஜாதகத்தில் ஓகேங்களா ஜனநகால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு சாரில் போயிட்டுருக்குல்ல அந்த ராகு வந்து மகரத்தில் பன்னெண்டுல இருந்து இந்த சனி ஒன்றுமே பண்ணாது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது ஒரு தசாநாதன் வந்து பன்னெண்டுட்டார் நீங்கள் தசா ஒரு நட்சத்திர சாரநாதன் பன்னெண்டுன்னாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது அதே மாதிரி வந்து எட்டில் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும் பேராசேதம் உண்டு போன மூலியம் மற்றபடி ஒன்று நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் போதும் அப்போது என்ன பண்ணணும் ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லாயிருக்கும் இப்போ திசை வந்து ஒரு எட்டுக்கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும் எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நம்ம கரெக்டாக கணிக்க முடியும் ஸோ அதனால் வந்து எடுத்தவொடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப்பாது வீக் அதனால் வந்து சனி வந்திருக்கு சனி வந்திருக்கு ஐயோ பத்தில் குரு இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம் ஹாப்பியாக இருங்க நல்ல விஷயங்களை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அதுக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க நடக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும் எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க ஓகேங்களா எல்லாமே ஹாப்பியாக இருக்கும்